இந்துக்கள் அப்படின்னு சொல்கிறவங்களும் பிராமணன் அப்படின்னு அப்படியே மாறு தட்டிக்கிறவங்களும் நான் வெஜிடேரியன் டேபிளில் போய் சாப்பிடலாமா? நான் வெஜிடேரியன் தானே சாப்பிட்டேன். நான் என்னைக்காவது சொல்லிக்கிட்டேன்னா நான் பிராமணர்களுடைய தலைவன் நான் தான், பிராமணர்களை நான் தான் வழி நடத்துகிறேன் நான் சொல்லலையே. நான் என்ன வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களோட தான் பழகுவேன் நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? அது மாதிரி பேட்டி கொடுத்துருக்கேனா? இப்படிப்பட்ட வெஜிடேரியன் வெஜிடேரியன் சொல்கிறாங்களே, அவங்க வீட்டில் வந்து ஐயோ அது நான் அந்த நாத்தத்துலையே சாப்பிடுவேன் அந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசுறது எவ்வளோ அயோக்கியத்தனம் தெரியுமா? நீங்கள் இவ்வளோ ஆச்சாரம் பேசுகிற உங்கள் வீட்டு பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் இனிமேல் எந்த தேர்தலையும் நிற்க போகிறதில்ல, எந்த கட்சி சார்பாக போய் எனக்கு ஓட்டு போடுன்னு நான் கேட்டு அந்த இடத்துக்கு பதவிக்கு வர போகிறதில்ல. அப்புறம் எனக்கு எதுக்கு? நீங்கள் ஏன் என்ன வந்து உங்களுடைய இதுக்குள்ளே இருக்கிறீங்க? உங்கள் ஆசா பாசத்துக்குள்ளேயும் உங்களுடைய வாழ்க்கை முறைக்குள்ளேயும் என்ன ஏன் இருக்கிறீங்க? நீங்கள் அசிங்க அசிங்கமாக பேசுறது உங்கள் பேரில் தான் பதிவு வருது. 4 பேருடைய ஸ்கிரீன்ஷாட்டை அதை அப்படியே எடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு எஃப்ஐஆர் விழுந்ததுன்னா அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படணும். நான் எல்லாருக்கிட்டையும் நண்பனாக தான் இருப்பேன். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், ஐயர், ஐயங்கார், நாடார், செட்டியார், முதலியார், எஸ்சி, எஸ்டி, அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன். கேள்வி கேட்டால் என்கிட்ட எதிர்த்து கேட்க 10 கேள்வி இருக்குது. ஆனால் அந்த 10 கேள்விக்கு பதில் இருக்காது. எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். எல்லாமே நம்பிக்கை தானே வாழ்க்கை, அதுக்கு மேலே என்ன இருக்கு சொல்லுங்கள். அதுதான் நம்ம லைஃப்பில் அப்படி போனால் தான் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். எங்கள் அப்பா எப்போவுமே சொல்லுவார், be positive, be an optimist அப்படிம்பார். எல்லாமே பாசிட்டிவாக பார்க்கணும் அப்படிம்பார். அதே போல் by worrying you cannot solve any problem அப்படிம்பார். அதனால தான் சரி நமக்கு சின்ன சங்கடங்கள்லாம் வரும்போது கூட நான் என்ன பண்ணுவேன், சரி ஓகே இது தாண்டி போயிடும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு மாத்திரம் நம்ம சொல்கிறது இல்லை, அது நமக்கும் சேர்த்து தான் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, திடீர்னு நான் சமீபத்தில் வாணியம்பாடியில் ஹஃபீஸ்னு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காரு. என்னை கூப்பிட்டார், நீங்கள் வரணுன்னே, நான் வண்டி அனுப்புகிறேன், வந்துட்டு போகணும், கண்டிப்பாக நீங்கள் வரணும் கிரகப்பிரவேசத்துக்கு, கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு. வாணியம்பாடிங்கும் போது வேலூரை தாண்டி போகும்போது பத்திரிகையாளர், இந்த மீடியாவில் எல்லாம் ரொம்ப சிறப்பான இன்டர்வியூலாம் பண்ணுறவர், ஐயோ அவரா அப்படின்னு பயப்படுற ஆட்கள்லாம் இருக்காங்க. அதான் முக்தார் அகமது என்னுடைய தம்பி மாதிரி. அவர் வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு டீயை சாப்பிட்டுட்டு அவங்க பசங்கள்லாம் பார்த்து பேசிட்டு அவர் அழைச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் வாணியம்பாடி போனோம். வாணியம்பாடி போய் அங்கே நல்ல கூட்டம், அங்கே பயங்கர எல்லாருமே அவ்வளோ அன்பாக, வாங்க சார் நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. ஸோ நம்ம போனோம். போயிட்டு அங்கே எல்லார்கிட்டையும் பேசிட்டு அங்கே ஒரு டாக்டர், யுனானி டாக்டர் இருந்தார். அவர் வந்து ஆக்சுவலாக அந்த கொரோனா டயத்தில் அந்த கொரோனாவுக்கு மருந்து கொடுக்குற முயற்சியிலேருந்து அது அரசாங்கமே அந்த யுனானி அந்த சித்தா எல்லாமே என்கரேஜ் பண்ண டைம், அது அவரும் சேர்ந்து பண்ணியிருக்காரு, பல பேர் உயிரை காப்பாற்றிருக்கேன்னு சொன்னார். ஸோ அதெல்லாம் பார்த்து பேசிட்டு அப்புறம் லஞ்ச் ரெடி பண்ணியிருந்தாங்க. லஞ்ச் ரெகுலராக அது ஒரு முஸ்லீம் வீட்டு ஃபங்க்ஷன், ஃபுல்லாக கமகமன்னு அங்கே ஃபுல்லாக பயங்கர பிரியாணி, வாசலில் ஒரு செட்டு அங்கே இங்கேன்னு போட்டு அங்கே நாங்கள் எல்லாம் உட்கார்ந்த இடத்துல ஒரு 3-4 டேபிள் போட்டு எல்லா டேபிள்லையும் உட்காந்தாங்க. நான் உட்காந்துருந்த டேபிள்லையும் ஃபுல்லாக பிரியாணி வச்சுருக்கு. நான் பார்த்தோன்னே, சார் அண்ணே ஒன்றுமே இல்லை, நீங்கள் வெஜிடேரியன் எங்களுக்கு தெரியும், அதனால தான் உங்களுக்கு நான் A to பிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோன்னு சொல்லி A to பிலேருந்து வாங்கினேன். அந்த ஃபுல் இது ஒரு ஃபுல் மீல்ஸ் ஒரு 2 கொண்டு வந்தாங்க. என்னோடய கூட யாராவது வந்து அவங்களும் வெஜிடேரியன், என் கூட வந்த 2 பேருமே நான் வெஜிடேரியன், அவங்கள வெளியில் நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ முக்தார் உட்காந்தா, அந்த டாக்டர், அப்புறம் இன்னும் 2 பேர் உட்காந்துருந்தாங்க. அந்த பில்டிங் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண அவர் வந்திருந்தார். எல்லாருமே உட்காந்து அங்கே சாப்பிடும் பொழுது நான், சார் உங்களுக்கு வேணால் நான் தனியாக போட்டுட்டுமா, உங்களுக்கு இங்கே உங்களோட சாப்பிட்றதுக்கு சங்கடமாக, அதெல்லாம் பரவாயில்ல, நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றோம், ஒரு வெஜிடேரியன் ஒருத்தர் சாப்பிடுவார், இன்னொருத்தர் பக்கத்தில் நான் வெஜிடேரியன் சாப்பிடுவார். இந்த டேபிளுக்கும் அந்த டேபிளுக்கும் கரெக்டாக ஒரு 2 அடி கேப் இல்லை 1.5 அடி கேப் இருக்கும், அவ்வளோதானே. அதில் ஒன்று இந்த என் பிளேட்டுக்கும் உங்கள் பிளேட்டுக்கும் அதே 1.5 அடி தான் கேப் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நான் உட்காந்து சாப்பிட்டேன். அந்த ஃபோட்டோ வந்து பத்திரிகையில் இது நம்ம ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் வந்தோடனே அப்படியே பொங்கி எழுந்துட்டாங்க. இந்துக்கள் அப்படின்னு சொல்கிறவங்களும் நான் பிராமணன் அப்படின்னு அப்படியே மாறு தட்டிக்கிறவங்களும் பொங்கி எழுந்து, எப்படி நீ நியாயமாக நீ அப்படி போய் சாப்பிட்லாமா, நான் வெஜிடேரியன் டேபிளில் போய் சாப்பிட்லாமா? நான் வெஜிடேரியன் தானே சாப்பிட்டேன். நான் என் வாழ்க்கை முறையில் நான் ஒரு இந்துவாக இருக்கேன். வீட்டை விட்டு போகும்பொழுது வீட்டுக்கு வெளியில் நான் ஒரு இந்தியனாக இருக்கேன், வீட்டுக்குள்ளே நான் என்னுடைய ஒரு பிராமணனாக இருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்குது? நீ இப்போ மனுஷ பிறவியா அதுவா இதுவா சில பேசுகிற வார்த்தைகள்லாம் பார்த்தா வந்து எனக்கு அவங்க பிறப்பினுடைய பேக்ரவுண்டே சந்தேகமாக இருக்குது. அவ்வளோ கேவலமான மொழியில் நான் ஒரு உயர்ந்த குலத்தை சேர்ந்தவங்கிற மாதிரி எழுதுறது ரொம்ப அசிங்கமாக இருக்கிறது. ஒரு வேளை கிணத்து தவளைகளாக இருந்திருக்கலாம். இது ஒரு அக்ரஹாரத்தில் அது சரிப்படும். எப்போ நீங்கள் அக்ரஹாரத்தை விட்டுட்டு சிட்டிக்குள்ளே வந்துட்டீங்களோ, சிட்டியிலேருந்து தாண்டி வேறு ஸ்டேட்டு போயிட்டீங்களோ, வேறு நாட்டுக்கு போயிட்டீங்களோ, நான் அப்படியே தான் இருப்பேன்னா நீங்கள் திருப்பி அங்கேயே தான் இருக்கணும். தவிர அடுத்தவனை விமர்சனம் செய்வதற்கோ அடுத்தவனை நான் என்னைக்காவது சொல்லிட்டேன்னா நான் பிராமணர்களுடைய தலைவன், நான் தான் பிராமணர்களை நான் தான் வழி நடத்துகிறேன், நான் சொல்லலையே. நான் ஒரு பிராமணனாக, ஒரு இந்துவாக, இந்தியனாக சந்தோஷமாக இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அவ்வளோதானே. அதில் என்ன இருக்குது? என்னுடைய ரூமில் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஃபோட்டோவும் இருக்கும்.
அதில் என்ன தப்பு இருக்குது? நான் என்ன வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களோட தான் பழகுவேன் நான் என்றைக்காவது சொல்லியிருக்கேனா? அது மாதிரி பேட்டி கொடுத்துருக்கேனா? இப்படிப்பட்ட வெஜிடேரியன் வெஜிடேரியன் சொல்கிறாங்களே, அவங்க வீட்டில் வந்து ஐயோ அது நான் அந்த நாத்தத்துலையே சாப்பிடுவேன் அந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசுறது எவ்வளோ அயோக்கியத்தனம் தெரியுமா? உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் போங்க, அடுத்தவனை நீங்கள் ஏன் ப்ரெஷர் பண்ணுறீங்க? நீங்கள் இவ்வளோ ஆச்சாரம் பேசுகிற உங்கள் வீட்டு பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தப்பாக சொல்லாதீங்க, அடுத்தவர்களை தப்பாக கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏன்னா நம்ம சொல்கிறது எல்லாமே திருப்பி நாம் முழுங்கும்படியான ஒரு சூழ்நிலை வரும். பண்ணாதீங்க. நான் பதிலுக்கு பதில் சாபம் விடுறதோ பதிலுக்கு பதில் சண்டை பண்ண நான் பிளாக் பண்ணிவிடுவேன் அவங்கள. அந்த மாதிரி நட்பு தேவையில்லை. என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு 500 பேர் தெரிஞ்சால் போதும், என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எனக்கு 1.5 லட்சம் ஃபாலோயரு, 1 லட்சம் ஃப்ரெண்ட்ஸு, 5 லட்சம் பேர் எனக்கு எதுக்கு? நான் இனிமேல் எந்த தேர்தலையும் நிற்க போகிறதில்ல, எந்த கட்சி சார்பாக போய் எனக்கு ஓட்டு போடுன்னு நான் கேட்டு அந்த இடத்துக்கு பதவிக்கு வர போகிறதில்ல. அப்புறம் எனக்கு எதுக்கு? நான் என் வாழ்க்கையை நான் எனக்கு ட்ராமாவுக்கு வர ஆடியன்ஸ், என் ட்ராமாவுக்கு என்ன வெறும் ஐயர்கள் மட்டும்தான் வராங்களா? பாக்கி சமூகம் வருது இல்லையா? என்னுடைய படத்தை வெறும் ஐயர்கள் மட்டும்தான் பார்த்தாங்களா? பாக்கி யாருமே பார்க்கலையா? முஸ்லீம்ஸு, ஹிந்துஸ், கிறிஸ்டியன்ஸு, முஸ்லீம்ஸில் எல்லா கம்யூனிட்டியும் தான் பார்த்துருக்காங்க. இன்றைக்கி உலகம் முழுக்க என்னுடைய நாடகத்தை அவங்கெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. தப்பு இல்லையா அது? நீங்கள் ஏன் என்ன வந்து உங்களுடைய இதுக்குள்ளே இருக்கிறீங்க? உங்கள் ஆசா பாசத்துக்குள்ளேயும் உங்களுடைய வாழ்க்கை முறைக்குள்ளேயும் என்ன ஏன் இருக்கிறீங்க? ஒரு கோயில் குருக்களுடைய வாழ்க்கையை என்னால் வாழ முடியாது. அதனால்தான் அவர் கோயிலில் கர்ப்பகிரகத்துக்குள்ள போற குருக்களாக இருக்கிறார். நான் இங்கே இருக்கேன், என்ன ஏன் இருக்கிறீங்க இப்படி? நான் இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் அசிங்க அசிங்கமா பேசுறது, நீங்க அசிங்க அசிங்கமாக பேசுறது உங்க பேர்ல தான் பதிவு வருது. என்னை தரந்தாழ்ந்து விமர்சிக்கிறீங்க. 4 பேருடைய ஸ்கிரீன்ஷாட்டை அதை அப்படியே எடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு எஃப்ஐஆர் விழுந்ததுன்னா அதுலேருந்து வெளியில வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியாது உங்களுக்கு. தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதுவும் நான் பல பல விஷயங்கள், நான் பொது வாழ்க்கையில் இருக்கிறவன், எனக்கு எல்லாரும் தேவை. நான் எல்லார்கிட்டையும் நண்பனாக தான் இருப்பேன். ஒருமித்த கருத்து இருக்கிற யாராக இருந்தாலும், அவங்க யாராக வேணா இருக்கலாம், ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், ஐயர், ஐயங்கார், நாடார், செட்டியார், முதலியார், எஸ்சி, எஸ்டி, அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். நான் பெரியவாளோட ஜெயேந்திரர் அவர்களோட கிட்டத்தட்ட 300 தலித்து கிராமங்களுக்கு போயிட்டு எல்லா குழந்தைகளையும் பார்த்துட்டு அவங்ககிட்டலாம் பேசிட்டு வந்தவன். விபூதி பிரசாதம், குங்கும பிரசாதம், காமாட்சி அம்மனோட இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தவன். ஆனால் என் வாழ்க்கை முறை உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் என்ன சின்ன பையனா?
30-35 வயசு இருக்கிறவங்கெல்லாம் எனக்கு கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறது, நீ நல்லா இருக்க மாட்ட, நம்ம சமூகத்துக்கே சாபக்கேடு. என்னத்துக்கு? நான் என்ன சொல்லிட்டேன்? நான் என்ன பூனையில் சட்டைக்கு அப்படியே வெளியில் போட்டுன்னு யாரை போய் ஏமாற்றிட்டேன்? என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நான் வேறு மாதிரி. எனக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தோணுச்சு, ஏன் நிறையா பிராமணர்கள் கம்யூனிஸ்டாக மாறினாங்க அப்படின்னு. எல்லாத்தையுமே விளக்கமாக பேசினா சரியாக வராது இல்லையா? அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக எப்போவுமே எது பேசினாலும் நாம் வந்து கொஞ்சம் அடக்கமாக இருந்தால் நல்லது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, நல்லபடியாக வாழுங்க. உங்களுக்கு எப்படியோ அது மாதிரி உங்கள் பசங்களை நீங்கள் வளர்க்கலாம், ஒன்றுமே வரப்போதில்லை. அது நீங்கள் வாழ்த்தெல்லாம் சந்தோஷமாக நீங்கள் வளர்த்துக்கலாமே. நீங்கள் அப்படியே யார் என்ன கேட்க போகிறா? உங்கள் பொண்ணை அதே மாதிரி வளங்க, ஒன்றுமே தப்பு இல்லையே. நம்ம யாரோடையும் பழகினா உடனே சம்பந்தம் தான் பண்ணிக்க போகிறோமா? ஏன் சகோதரனாவோ சகோதரியாவோ இருக்க முடியாதா? சனாதனம்ங்கிறது என்ன? எல்லாரையும் ஏற்றுக்கொள்றது தானே. உங்களுக்கு என்ன பிரச்சனை? சில சமயம் கோபம் வரும்போது மாத்திரம் கடவுளை உன்கிட்ட கூப்பிட்டு, இனிமேல் நீ தான் சனாதனத்துக்கு இன்சார்ஜ், யார் பேசினாலும் நீ ஃபைட் பண்ணு அப்படின்னு உனக்கு ஆத்தரைசேஷன் லெட்டர் கொடுத்த மாதிரி சண்டை போடுறோம் இல்லையா? இனி ஒரு கேள்வி கேட்டால் என்கிட்ட எதிர்த்து கேட்க 10 கேள்வி இருக்குது. ஆனால் அந்த 10 கேள்விக்கு பதில் இருக்காது. திருப்பி என்ன பண்ணி மிஞ்சி போனால் இவன் உருப்பட மாட்டான்னு சபிக்கலாம். என்னுடைய தந்தையினுடைய ஆசீர்வாதம், என் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், நான் வழங்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் என்னை காப்பாற்றும்.